நான் இதுக்கு முன்னாடி போட்ட இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தபடியே நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க மரங்கள்லேருந்து விழுற குப்பைகளை வந்து நம்ம வீணாக்காமல் அதை நம்ம எப்படி இயற்கை உரமாக மாற்றுறது, அதை நம்ம எப்படி எந்தெந்த செடிக்கு பயன்படுத்துறதுன்றது அந்த வீடியோவில் பார்த்து சொல்லியிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து ஒரு நிமிஷத்துக்கான தகவல் மட்டும்தான் நம்மளால் கொடுக்க முடிஞ்சது. அது நம்ம இன்னொரு ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்க்கறதுக்கு பதிலாக நம்ம அது ஒரு முழு வீடியோவே நம்ம பார்த்துடலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க குப்பைகளை வந்து நம்ம எப்படி இயற்கை உரமாக மாற்றுறதுன்றது வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக நம்ம வீட்டு தோட்டத்தில் விழுற குப்பைகளை நம்ம வந்து ஒரு மூலையில் சேர்த்து வச்சிருப்போம். இல்லைனா இடப்பற்றாக்குறை அதிகமாகும் போது நம்ம வந்து அந்த குப்பைகளை எரிச்சிருவோம். எரிச்சாலும் தப்பு இல்லை, அது சாம்பலாகும் போது வந்து நமக்கு இயற்கை சாம்பல் சத்தம் நமக்கு மாறிடுது தோட்டத்தில். நம்ம அதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க குப்பைகளை வந்து நம்ம ஒரு மூலையில் கூட்டி வச்சுட்டு அது மேலே வந்து நம்ம மாட்டு சாணங்களை வந்து கரைச்சி தெளிச்சிக்கிட்டே வரணும். தெளிச்சிக்கிட்டே வர்றது நம்ம எதுக்குன்னா, நம்ம நார்மலாக நம்ம குப்பைகளை விட்டுட்டாவே அது வந்து மக்கி நமக்கு எருவாக மாறிடும். இந்த நம்ம மாட்டு சாணங்களை தெளிக்கும் போது வந்து நமக்கு இன்னும் விரைவாக அந்த குப்பைகள் வந்து மக்க தொடங்கும். நம்ம மண்புழு வந்து இது அதிகமாக ஈர்க்கும். இந்த மண்புழுக்கள் வந்து என்ன பண்ணும், அதிகமாக அந்த குப்பையில் சேர சேர இந்த குப்பைகள் வந்து விரைவாக வந்து நமக்கு எருவாக, இயற்கை எருவாக நமக்கு மாற்றம் அடையும். நம்ம அந்த குப்பைகள் வந்து நம்ம இந்த கிரவுண்ட்லேயே நம்ம போட்டு வச்சிருந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்து இந்த மாதிரி சாக்கு பையில நான் பண்ணியிருக்க மாதிரி இந்த சாக்கு பையில எடுத்து திணிச்சு அடைச்சி வச்சிருந்தாலும் சரி, இந்த சாணங்களை மட்டும் நீங்கள் கரைச்சி அது மேலே தெளிச்சிட்டே வந்தீங்கன்னா போதும், அந்த குப்பைகள் வந்து விரைவாக மக்கிடும். நான் இது மாதிரி நம்ம தோட்டத்தில் செஞ்சு வச்ச இந்த குப்பைகள் தான் வந்து இப்போ வந்து எப்படி நல்லா பவுடர் ரேஞ்சுக்கு நம்ம குப்பையாக மக்கியிருக்குன்னு பாருங்கள். இதனுடைய கலர் பாருங்கள், எவ்வளோ டார்க்காக இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம தோட்டத்தில் விழுந்த குப்பைகள் தான் அது. அந்த இலை தான், இலை சரகு, இந்த குப்பைகள் எல்லாத்தையும் நான் ஒன்றா போட்டு அடைச்சி வச்சுருந்தேன். அது மேலே சாணங்களை தெளிச்சிட்டே வந்திருந்தேன். இந்த குப்பைகள் எல்லாமே வந்து நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா இயற்கை உரமாக மாறியிருக்கு. இதில் வந்து நம்ம அந்த வீட்டு தோட்டத்தில் இருக்க மரங்கள்லேருந்து விடுற குப்பைகள் மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற, நம்ம வீட்டில் கிச்சனில் யூஸ் பண்ணுற அந்த காய்கறி வேஸ்ட்டையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பிளாஸ்டிக்ஸ் மட்டும் சேராமல் நம்ம பார்த்துக்கணும். அந்த நம்ம வீட்டில் சேகரித்த நம்ம அந்த இயற்கை உரங்கள் எல்லாத்தையும் நான் சேகரிச்சிட்ருக்கேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்க செடிகள் எல்லாத்துக்கும் நம்ம போட போகிறோம். இப்போ நம்ம இது வந்து நம்ம குறிப்பிட்ட ஒரு செடிக்கு தான் போடணும், ஒரு சில செடிக்கு போடக்கூடாதுன்ற கான்செப்ட்லாம் இதில் எதுவும் இல்லை. நம்ம எல்லா செடிக்கும் போடலாம் நம்ம இது. ஏன்னா வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு இயற்கை மக்கும் குப்பை தான் இது. நம்ம இதில் இந்த ஃபெர்டிலைசர், இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர் எதுவும் இல்லை. நம்ம தோட்டத்தில் இருக்க எல்லா செடிக்கும் நம்ம இந்த இயற்கை உரத்தை நம்ம போட போகிறோம். முதல்ல வந்து நம்ம எலுமிச்சை செடிக்கு போட்டுருவோம். அந்த எலுமிச்சை செடி வந்து நட்டு கொஞ்ச நாள் தான் ஆகுது. நான் இது மாதிரி தான் கண்டினியூவாக நான் அந்த இயற்கை உரத்தை மட்டும் அதுக்கு போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் போடலாம், ஒரு கை ரெண்டு கை நிறைய கூட போடலாம். ஏன்னா வந்து இது மாட்டு சாணம் இல்லை. மாட்டு சாணம் என்னும்போது நமக்கு வந்து அதில் சூடு, அது ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அதனால் வந்து செடிகள் வந்து கருகி போகிற சூழ்நிலை ஏற்படும். இதில் நமக்கு வந்து இயற்கை உரம், அதாவது தழைச்சத்துன்னும் போது நமக்கு வந்து இதில் ஹீட் எதுவும் ப்ரொடியூஸ் ஆகாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஒரு குவான்டிட்டி லெவல் நீங்கள் கணக்கு இல்லாமல் நீங்கள் வேணாலும் போடலாம். நம்ம தோட்டத்தில் இருக்க எல்லா செடிக்கும் ரொம்ப சின்ன கன்றுலேருந்து பெரிய கன்று எல்லா கன்றும், கொடி பயிர், காய்கறி பயிர் எல்லாத்துக்குமே நம்ம போட்டுட்டோம். இதை போட்டது போக நம்ம தோட்டத்தில் இருக்க கிழங்கு பழம் நான் எடுத்திருந்தேன். இந்த வெட்டலை கிழங்கு போடுறதுக்காக ஒரு பள்ளம் எடுத்திருந்தேன். அந்த கிழங்கு பழத்தில் வந்து மண்ணை நான் ஏற்கனவே களைச்சி வச்சுருக்கேன். அது மேலே நமக்கு மீந்திருக்க எல்லா இந்த இயற்கை உரத்தையும் நான் அது மேலே போட்டுட்டேன்.
இந்த மாதிரி வந்து நம்ம தோட்டத்தில் கிடைக்கிற எளிமையாக கிடைக்கிற பொருட்களே வந்து நம்ம எப்படி அதை பயன்படுத்தணுன்றது தெரிஞ்சால் போதும், நம்ம வீட்டு தோட்டம் எளிமையாக நம்ம வச்சு பராமரிக்கலாம். இயற்கை உரத்துக்குன்னு நம்ம பெருசாக காஸ்ட் எதுவும் செலவு பண்ணாமல் அதுக்குன்னு மணி நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பண்ணிக்கலாம். இது போன்ற இயற்கை சார்ந்த வீடியோக்களை பார்க்க நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.